உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, இனிமேல் இந்த மூவேந்தர் மீடியாவில் எந்த வீடியோக்களும் வராது. அதனால் புதிதாக மூவேந்தர் மீடியா 2 அப்படின்ற ஒரு சேனல் வந்து தொடங்கியிருக்கேன். அதற்கு வந்து இந்த மீடியாவுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தீங்களோ அதே ஆதரவை என் தேவேந்திர குல வேளாளர் சமூகமாக இருக்கட்டும், இல்லை தமிழ் சமூக உறவுகளாக இருக்கட்டும், விருப்பம் உள்ளவர்கள் அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படின்றத கேட்டுக்கிறேன். எதனால் இந்த சேனலில் வீடியோ வரமாட்டாது அப்படின்றதுக்கான காரணத்தை நான் சொல்லிடுறேன். ஏன்னா இதற்கு முன்னாடி விளக்கமாக பாண்டியர் டிவிலும் புதிதாக தொடங்கப்பட்ட மூவேந்தர் மீடியாவிலும் வந்து ஒரு காணொலி வந்து பதிவு பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்களுக்கு தான் இந்த மூவேந்தர் மீடியா வாயிலாக வந்து நான் காணொலி வந்து பதிவு பண்ணுறேன். அதாவது யூடியூபுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து இருக்குது. அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதை ஃபாலோ பண்ணல அப்படின்னா வந்து யூடியூப் தரப்புலேருந்து நமக்கு வந்து ஆக்ஷன் எடுத்துருவாங்க. அதன் அடிப்படையில் தான் அண்ணன் பிரபாகரனோட புகைப்படமோ அவர் சார்ந்த கருத்துக்களோ அவர் வீடியோவோ அந்த மாதிரி எதுவும் போடக்கூடாது. நம்ம அந்த செஞ்ச தவறு தான் இன்றைக்கி வந்து இந்த சேனல் வந்து மானிட்டேஷன் கட் பண்ணி ஒருவேளை சேனல் முடக்கிறதுக்கூட வந்து வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக சொல்லிடுறேன். எதனால் அந்த காணொலி நம்ம போட்டிருக்கோம் அப்படின்றதையும் நான் வெளிப்படையாக சொல்லிடுறேன். அதாவது தென் மாவட்டங்கள் தொடர்ந்து நடந்தக்கூடிய அந்த படுகொலை சம்பந்தமாக நம்ம தேனியில் பாண்டியர் குல வன்னியர் சங்கம் சார்பாக வந்து பொதுக்கூட்டம் நடத்தினாங்களே, அதில் பேக்ரவுண்டில் வந்து அந்த அண்ணன் பிரபாகரனோட ஜோதியந்தன் அந்த புகைப்படம் இருந்துச்சு. அதில் ஒரு சில அண்ணன் பிரபாகரனை பற்றி கூட கருத்துக்கள் பதிவு பண்ணியிருக்கலாம், இல்லை இந்த தொடர்ந்து நடக்கக்கூடிய படுகொலை பற்றி கூட பேசியிருக்கலாம். அந்த முழுமையாக நம்ம ஞாபகம் இன்னைக்கு வந்து அண்ணன் கனகமுத்து அண்ணன் பேசினது, அதே போல் கேசவமல்லர் பேசினது, இன்னும் ஒரு சிலர் பேசின வீடியோவில் நம்ம போட்டோம். அதனால தான் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்து இந்த சேனலுக்கு வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வந்து ஏற்படுத்திடுச்சு. அதே போல் 1,81,000 பேர் இருந்தாலும் பெரும்பான்மையாக ஒரு 50,000 பேர் கூட தொடர்ந்து நம்மளோட போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியில வந்து பார்க்குறது வந்து கிடையாது. நம்ம அதனால் வருத்தப்படுறது கிடையாது. ஆனால் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் எப்போதும் இருக்கக்கூடிய ஆதரவு வந்து அந்த பாண்டிய டிவிக்கு வந்து தொடர்ந்து இருந்துச்சு. இன்னைக்கு ஏன் மூவேந்தர் மீடியா 2 அப்படின்றது வந்து தொடங்கியிருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மூவேந்தர் மீடியா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கான ஒரு நம்பிக்கை ஊடகமாக வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் தெரியப்படும் விதமாக வந்திருக்குது. அந்த பேர் வந்து அழிஞ்சிடக்கூடாது அப்படின்றக்காண்டி தான் மறுபடியும் அதே பேரில் வந்து நம்ம சேனல் வந்து தொடங்கியிருக்கோம். கண்டிப்பாக இதற்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தீங்களோ அதே ஆதரவை தேவேந்திர குல வேளாளர் சமூக உறவுகள் வந்து கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா வந்து நம்ம ஐராவத மீடியா வந்து சண்முகனை வந்து நடத்துகிறாரு. அவரோட சேனலும் இது வரைக்கும் 2 முறை வந்து சேனல் வந்து டெர்மினேட் ஆயிருச்சு. மறுபடியும் தான் அதே பேரில் ஐராவத மீடியா அப்படின்றத அண்ணன் வந்து தொடங்கி மறுபடியும் அவர் வந்து கொண்டு வந்திருக்காரு. கண்டிப்பாக அதே போல் இந்த மூவேந்தர் மீடியா எந்த நேரம் வேணாலும் இது முடக்கப்பட்டாலும் சரி, இல்லை மானிட்டேஷன் மட்டும் இதை கட் பண்ணி வச்சிருந்து அவங்க விட்டாலும் சரி, இனிமேல் இதில் வீடியோ போட்டு எந்த பயனும் இல்லை அப்படின்றனால தான் வந்து நம்ம புதிதாக மூவேந்தர் மீடியா 2 அப்படின்ற சேனல் வந்து தொடங்கியிருக்கோம். கண்டிப்பாக இந்த சேனல் கொடுத்த ஆதரவை அதற்கும் நம் தேவேந்திர குல வேளாண் சமூக உறவுகள் வந்து கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது. அதன் அடிப்படையில் தான் நம்ம அதை தொடங்கியிருக்கோம். என்னோட கருத்துக்களும் என்னோட சிந்தனைகளும் இந்த சமூகத்திற்கு சரியான முறையில் கருத்து கொண்டு சேர்க்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா சில கருத்துக்களை வந்து பேசுவோம், சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. நம்ம மக்களோட மனநிலை கருதி சில கருத்துக்களை நம்ம பதிவு பண்ணுவோம். அது ஒவ்வொரு மனநிலை மட்டுமே நம்ம வந்து சில கருத்துக்கள் வந்து பேசுகிறது கிடையாது. அதனால் வந்து கண்டிப்பாக இந்த புதிதாக தொடங்கப்பட்ட சேனலுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த சேனலோட லிங்க் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை வந்து தொட்டிங்கனாலே சேனலுக்குள்ளே போயிடும்.
ஒரு வீடியோ இருக்குது அப்படின்னா அந்த வீடியோக்குள்ளே இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஃபாலோவர்ஸ் மோர் அப்படின்ட்டு அந்த மோர் அப்படின்ற அமுக்குனீங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். இதுதான் அந்த மூவேந்தர் மீடியாவோட லிங்க்கு. இந்த இதை நீங்கள் இப்படி போயிட்டு இந்த மூவேந்தர் மீடியா டச் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இந்த மீடியாவுக்கு வந்துடும். இங்கே வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆல் கொடுத்துக்கிறது தான்.
அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த மாதிரி மூவேந்தர் மீடியா அப்படின்னு டைப் பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு வழியில் நீங்கள் டைப் பண்ணாலும் நம்ம சேனலுக்கு நேராக கொண்டு போயிடும். அதில் போனதும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்க. கண்டிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூகமாக இருக்கட்டும், இல்லை பிற சமூகங்களாக இருக்கட்டும், இது வரைக்கும் கொடுத்த ஆதரவை கொடுப்பீங்க அப்படின்ற நான் நம்புகிறேன். கண்டிப்பாக அந்த ஆதரவு கொடுக்கணுன்றதை இதன் வாயிலாக கேட்டுக்கிட்டு இனிமேல் எல்லா வீடியோக்களுமே வந்து இந்த மூவேந்தர் மீடியா, அதாவது மூவேந்தர் மீடியா இரண்டுலேயும் பாண்டிய டிவிலையும் தான் நம்மளோட கருத்துக்கள் வரும். கண்டிப்பாக இது வரைக்கும் கொடுத்த ஆதரவை என் தேவேந்திர குல வேளாளர் சமூக உறவுகளும் தமிழ் சமூக உறவுகளும் அந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மீண்டும் அடுத்த கண்டில் சந்திக்கிறேன்.